ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, சஷ்டி விரதம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலி இதை பத்தி ரிப்பீட்டடா நிறைய வீடியோ போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் உங்க சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, அக்கா சஷ்டி விரதம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு டீட்டெயிலாக சொல்லுங்க அப்படின்ட்டு. சரி ஓகே, நம்மளால அந்த இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியும் அப்படின்னா கண்டிப்பா அதை பத்தி வீடியோ போட தப்பு இல்லை அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி சஷ்டி விரதம் இருக்கணும் மாதம் மாதம் அதை பத்தி நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னாக்க, நீங்க எந்த ஒரு விரதம் இருந்தாலுங்க முழு நம்பிக்கையோட கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம விரதம் இருக்க இருக்க நம்ம லைஃப்ல நம்ம வாழ்க்கைய எல்லாத்தையுமே கடவுள், எந்த நம்பிக்கையான கடவுளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா மேல தூக்கிட்டு போவாங்க. எனக்கு வந்து நான் முருகரை முழுசா நம்புறேன். அவர் என்னை எப்பவுமே லைஃப்ல எனக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா எடுத்து போயிட்டே இருக்காரு, ஓகேங்களா? ஸோ என்னுடைய வாழ்க்கையில நிறைய மிராக்கள் நடந்துட்டு இருக்கு. அது சொல்லக்கூடிய காலம் இப்ப அமையல. கொஞ்ச நாள் ஆன பத்தி கண்டிப்பா அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நான் ஒன் பை ஒன்னா சொல்லுவேன். ஸோ என்ன அப்படின்னாக்க, சஷ்டி விரதம் இருக்கிறோம். சரி ஓகே, இந்த மாத சஷ்டி எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னாக்க, மகா கந்த சஷ்டி நிறைய பேர் இருப்பாங்க, கோடிக்கணக்கானவர்கள் வந்து மகா கந்த சஷ்டி இருப்பாங்க. ஆனா ஒரு சில குறிப்பிட்ட பேர் மட்டுமே மாத கந்த சஷ்டி இருப்பாங்க. இயல்பா என்ன அப்படின்னாக்க, நான் மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தேன், எனக்கு அந்த விஷயம் நடந்துச்சு, நான் மாத கந்த சஷ்டி இருக்கேன் அப்படின்ட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. முருகர் கிட்ட கேட்டு நடந்து அந்த கடனை தீர்க்கறதுக்கு நான் மாசம் மாசம் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாதம் மாதம் சஷ்டி இருப்பாங்க. இன்னொருத்தவங்க யாரு அப்படின்னாக்க, குழந்தை வேணும் அப்படின்ட்டு இருக்கவங்க எல்லாம் மாத சஷ்டி இருந்துட்டே வருவாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்க சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னாக்க, முழு நம்பிக்கையோட நம்ம முருகரை நம்பி வந்துட்டோம், நமக்கு முருகர் நல்லது பண்ணுவார். ஸோ நான் விரதம் இருக்கேன், எனக்கு வந்து அப்ப முருகர் நல்லது பண்ணுவார் அப்படின்ற முழு நம்பிக்கையோட விரதம் இருக்க ஆரம்பிங்க. ஸோ சஷ்டி விரதம் மாதத்துல 2 வாட்டி வருது, வளர்பிறை தேய்பிறை ரெண்டுமே இருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களோட வேண்டுதல் என்னவோ அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றேன். ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு ஒரு திருப்புகழ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த திருப்புகழை படிச்சுட்டே வாங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா மாறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது முடிஞ்சா படிங்க, அப்படி இல்லை அப்படின்னாலும் ஓம் சரவணபவ முருகா அப்படின்ற மந்திரத்தை தாண்டி வேற எதுவுமே இல்லை. ஸோ முருகா முருகா ஓம் சரவணபவ, இல்ல ஆறுமுகமும் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டே வாங்க. விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணவங்க கண்டிப்பா கோவப்படக்கூடாதுங்க. நம்ம செய்யற சில விஷயங்கள், முதல் விஷயம் நம்ம சந்தேகப்படுவோம், நம்ம விரதம் இருக்குமே இதன் கடவுள் நமக்கு பண்ணிடுவாங்களா அப்படின்ட்டு. இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, அன்னைக்கு ஃபுல் டே வந்து நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த கோவத்தை எல்லாத்தையுமே வெளியே மத்தவங்க மேல காட்டுவோம். ஏதோ ஒரு விஷயத்துல சின்ன சின்ன சோதனைகள் நடக்கும், அதை நம்ம புரிஞ்சிக்காம நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா கோவப்பட்டுட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே விரதத்துல ஏற்படும். இது எல்லாத்தையுமே நீங்க அவாய்ட் பண்ணிட்டு இருக்கணும், ஓகேங்களா? ஸோ சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றீங்க அப்படின்னாக்க, காலையில எழுந்த உடனே குளிங்க. குளிச்சு முடிச்சிட்டோடனே, அதாவது 8 மணிக்கு எழுந்துருங்க, 7 மணிக்கு எழுந்துருங்கன்ற ஹேபிட் இருக்கவங்க எல்லாருமே விரதம் அன்னைக்கு மட்டும் ஒரு 6 மணிக்கு எழுந்துக்க பாருங்க. 6 மணிக்கு முன்னாடி எழுந்துக்கோங்க. எழுந்து குளிச்சுட்டு கடைசி தண்ணியை வந்து நம்ம மேல குளிக்கும் போது ஊத்தும் போது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு ஊத்திக்கோங்க ஒரு சம்பவம். ஓகேங்க. முடிச்சுட்டு ரூமுக்கு வந்த உடனே நம்ம பூஜை ரூம்ல போயிட்டு முதல்ல முருகர்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை பொறுமையா சொல்லுங்க. ஓகேங்களா? பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முருகா, நான் வந்து இந்த விஷயத்துக்காக இருக்கேன், நான் குழந்தைக்காக இருக்கேன், எனக்கு நீங்க நல்லது பண்ணுங்க, நான் உங்களை நம்பிதான் இன்னைக்கு விரதம் இருக்கேன், எந்த சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் இந்த விரதத்தை வெற்றிகரமா முடிக்கிறதுக்கு நீங்க துணையா நிக்கணும் அப்படின்னு நினைச்சு வேண்டிக்கோங்க. என்னுடைய வேண்டுதலை நான் உங்களை முழுசா நம்பி வந்திருக்கேன், எனக்கு அதை நீங்க நிறைவு பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டு வேண்டுதலை ஆரம்பிச்சுட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, வீடெல்லாம் சுத்தமா தொடச்சி முன்னாடி நாளே முடிச்சிட்டீங்கனாலும் அன்னைக்கு பூஜை ரூமை மட்டும் ஒரு வாட்டி மாப்பு போட்டுங்க. அப்படி இல்லைனாக்கா மஞ்சள் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சு முடிச்சுட்டு ஒரு போட்டோ, அதாவது முருகர் சஷ்டியா இருந்தாக்க நீங்க வள்ளி தெய்வானை அம்மையோட இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை கிருத்திகைக்கு விரதம் இருக்கீங்கன்னா வெறும் முருகர் போட்டோ இருந்தா பரவாயில்ல, எந்த போட்டோவும் முருகர் போட்டோ இருந்தா ஓகே. ஓகேங்களா? தனியா எடுத்து வச்சுக்கோங்க. நான் மேக்சிமம் சொல்லுவேன், நீங்க முருகருக்காக சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னா தனியா எடுத்து வச்சுக்கோங்க. பூஜை ரூம்னா பூஜை ரூமுக்கு கீழே எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பூஜை முடிஞ்சிட்ட பிறகு திரும்ப மேலே எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம உட்கார்ந்து நேருக்கு நேரா உட்கார்ந்து நம்ம அன்னைக்கு விரதத்தை அன்னைக்கு பூஜை பண்ணிக்கிட்டு முருகரை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ தனியா ஒரு மணப்பலகை போட்டு அது மேல போட்டோ வச்சுட்டு பூவெல்லாம் அவருக்கு பிடிச்ச பூவு, என்னென்ன வாசனையான பூக்கள் கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி அலங்காரம் பண்ணி ஒரு கோலம்லாம் போட்டு அரிசி மாவுல சக்கோணம் கோலம் போடுங்க. ஓகேங்களா? நீங்க எதுல வேணுமானாலும் கோலம் டிசைன் பண்ணலாம். ஆனா சக்கோணம் கோலம் மட்டும், ஸ்டார் கோலம் மட்டும் அரிசி மாவுல போடுங்க. அரிசி மாவுல போட்டுட்டு இன்னும் விரதம் இருக்க போறோம், ஆனா சாயந்திரமா தான் பூஜை பண்ண போறோம் அப்படின்னாக்க போட்டோ மட்டும் எடுத்து வச்சு பூவெல்லாம் வச்சு காலையில வேண்டிக்கோங்க. சாயந்திரமா வந்து சக்கோணம் கோலம் போட்டு அதுக்கப்புறமா வந்து வெற்றிலை தீபம் 6 எடுத்து எப்படி வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்னு நான் வீடியோ கிளிப் கொடுத்துருக்கேன், அதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வெற்றிலை தீபம் 6 வச்சு அன்னைக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏத்துங்க. வேல் பூஜை எப்படி பண்ணணும்னு டீட்டெயிலா சொல்லியிருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. வேல் பூஜைக்கு அது பொறுமையா ஒரு 6 பொருள் எடுத்துக்கோங்க. நம்ம ஈஸியான 6 பொருள் அப்படின்னாக்க நம்ம வீட்டுல விபூதி இருக்கும், சந்தனம் இருக்கும், குங்குமம் இருக்கும், மஞ்சள் இருக்கும், பால், தயிர். பால் கம்பல்சரி வேல் பூஜைக்கு நீங்க எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ 6 பொருள் எடுத்துக்கோங்க. 6 பொருள் எடுத்து வச்சுட்டு உங்க கையால பொறுமையா ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன் பூஜை பண்ணுங்க. 2 பேர் இருக்கீங்கன்னா ஒருத்தர் வேல் மாறலோ இல்ல வேல் வகுப்போ படிங்க, ஒருத்தர் வந்து பூஜை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்க ஒருத்தர் தான் இருக்குன்னா ஓம் சரவண பவன் 6 வாட்டியும் அபிஷேகம் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அப்படி இல்லைன்னா நீங்க உங்க கைப்பட உங்களுக்கு என்ன விருப்பமோ அப்படி நீங்க பூஜை பண்ணலாங்க. ஓகேங்களா? சாயந்திரம் 6 மணிக்கு மேல பூஜை பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியம் என்ன வச்சிருக்கீங்களோ, ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ உங்க கையால என்ன செய்ய முடியுமோ அதை நெய்வேத்தியம் பண்ணி பொறுமையா சாமியை கும்பிட்டு முடிங்க. ஓகேங்களா? அப்புறமா வந்து இப்ப நான் வந்து வெறும் அபிஷேகத்தப்ப ஓம் சரவணபவ மட்டும் சொன்னேன், வேல் மாறலோ வேல் வகுப்போ என்னால படிக்க முடியல அப்படின்றவங்க கையில கொஞ்சம் நிறைய பூ எடுத்து கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு வேலை வந்து ஒரு பெரிய தட்டுல வச்சுட்டு ஒரு ஒரு வாட்டியுமே புஷ்பம் போட்டு அந்த வேல் மாறலோ வேல் வகுப்போ படிங்க. ஓகேங்களா? அன்னைக்கு ஃபுல்லா குழந்தைக்காக இருக்கவங்க குழந்தைக்கான திருப்புகழை எடுத்து வச்சுக்கிட்டு அதை பத்தி படிச்சுக்கிட்டே இருங்க. ஓம் சரவணபவன் சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த கோவம் வந்தாலும் கோவப்படவே படாதீங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ண வருவாங்க, தயவு செஞ்சு அதுக்காகலாம் இது பண்ணாதீங்க. கோவப்படாம பொறுமையா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு வார்த்தைகளை விடாம இருங்க. முருகா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், நீங்க துணையா இருக்கணும், எனக்கான நல்லதை நீங்க தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா முருகன் நல்லது பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ அதனால அன்னைக்கு சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்றவங்க காலையில எழுந்து வீடை பெருக்கி தொடச்சி முடிச்சிடுறீங்க. குளிக்கும் போது கடைசி தண்ணி ஓம் சரவணபவன் சொல்றீங்க. அதுக்கப்புறமா சாம்பிராணி வீடு ஃபுல்லா வாசனையா போட்டுருங்க. தனியா போட்டோ எடுத்து வச்சு உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை முதல்ல சொல்லி முடியுங்க. சாயந்திரமும் சரி, நெய்வேத்தியம் ஏதாவது உங்களால பண்ண முடியும்னா பண்ணி வைங்க. அப்படி உங்களால ரொம்ப டயர்டா இருந்தா வெறும் பால் பழம் கூட வச்சு பூஜை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனா அன்னைக்கு நீங்க என்ன தானம் பண்ணணும் அப்படின்னா உங்க கையால ஒரு 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு ஒருத்தருக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட முடியும்னா போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 4 பேருக்கு வெளியே சாப்பாடு வாங்கி தர முடியுமா பண்ணுங்க. இல்லை வீட்டுல ஒரு தயிர் சாதம் பண்ணித்தாங்க, ஒரு பிரிஞ்சு பண்ணித்தாங்க. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணி எடுத்துன்னு போயிட்டு உங்க கையால யாருக்கிட்டையாவது கொடுங்க. ஓகேங்களா? உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை முழுசா முருகர்கிட்ட சொல்லுங்க. இருக்கு. அதுக்கப்புறமா வந்து சக்கோணம் கோலம் போடும்போது அந்த அரிசி இருக்கு இல்லையா, எப்படியும் நம்ம பச்சரிசி மாவு தான், வெறும் பச்சரிசி எடுத்து அடிச்சுக்கோங்க மிக்சி ஜார்ல. அதை எடுத்து நீங்க சக்கோணம் கோலம் போட்டோம்னா அந்த அரிசி அடிச்சது இல்லையா, அதை மிச்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு எங்கேயாவது வந்து நம்ம எறும்பு சாப்பிடக்கூடிய இடத்துல போட்டு நல்ல எறும்பு சாப்பிடக்கூடிய இடத்துல கொட்டிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய உயிரினங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அன்னைக்கு பசுமாட்டுக்கு ஏதாவது வாங்கி தர முடியும்னா வாங்கி தாங்க. இந்த மாதிரி உங்களால ஒரு 4-5 பேருக்கு தானம் பண்ண முடியும் உயிர் உள்ள ஜீவன்களுக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடும் அப்படின்னும் போது நிறைய தண்ணி குடிங்க. முடியவே முடியாது, என்னால் ரொம்ப முடியல, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு அப்படின்னும் போது பாலோ பழமோ எதுனாலும் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. 6 மணிக்கு மேல விரதம்லாம் முடிச்சிட்ட பிறகு நீங்க உங்களுடைய சாப்பாடு என்ன வேணுமானாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ விரதம் இருக்கிற அன்னைக்கு வந்து குழந்தைக்காக இருக்கவங்க அன்னைக்கு நைட்டு வந்து கணவன் மனைவியா இல்லாம அடுத்த நாள் முடிஞ்சிட்ட பிறகு முருகர்கிட்ட முழுசா வேண்டிக்கிட்டு அடுத்த நாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிங்க. ரொம்ப சந்தோஷமாவும் முழு நம்பிக்கையோடும் கடவுள்கிட்ட நான் இருந்து வேண்டிட்டேன், எனக்கு கடவுள் பண்ணுவாரு அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்க விரதம் இருங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேங்க. வளர்பிறை தேய்பிறை தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க.
எந்த பிரச்சனையால இருந்தாலும் வளர்பிறை, தேய்பிறை, கிருத்திகை இந்த 3 விஷயங்களையும் மாசம் மாசம் நம்ம தொடர்ந்து இருந்துட்டு வரும்போது முருகர் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டே வராருங்க. ஓகேங்களா? இப்போ மாசி மகமும் வரப்போது 24ஆம் தேதி. அன்னைக்கு மிஸ் பண்ணாம விரதம் இருங்க. சீக்கிரமா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? முழு நம்பிக்கையோடு இருங்க. எல்லாருக்குமே நல்லது நடந்துட்டே தான் இருக்கு. நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோலையும் நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன் அப்படின்னு ஒருத்தராவது போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லது நடந்துட்டே வருது, நமக்கும் நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. சீக்கிரமா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோவை போட்டாச்சு. நீங்க சந்தோஷமா நம்பிக்கையோட சஷ்டி விரதம் இருந்துட்டே வாங்க. முருகன் நமக்கு நல்லது பண்ணுவார். முருகன் நம்புறவங்களை என்னைக்குமே அவர் கைவிடவே மாட்டார். ஓகேங்களா? இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னாக்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் வந்து கண்டிப்பா வீடியோ போடுறேன். ஓகேங்களா?